பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தொழுகையிலே சூரத்துன் நஹல் தேனீக்களை குறித்த ஒரு அத்தியாயம் நேற்றும் ஓதப்பட்டது, இன்று நிறைவு செய்யப்பட்டது. சூரா பனி இஸ்ராயீல், சூரத்துல் கஹ்ஃப் ஆகிய சூறாக்கள் ஓதப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் சூரா பனி இஸ்ராயீல், சூரத்து ஜுமர் இந்த ரெண்டு சூறாக்களையும் ஓதாமல் படுக்க மாட்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. பனு இஸ்ராயீல் சுமார் 111 வசனங்களை கொண்ட சூறா. இவ்வளோ பெரிய சூறாவை ஓதிட்டு படுப்பாங்க, துணைக்கு இன்னொரு சூறாவையும் ஓதுவாங்கன்னு பார்க்கணும். நாம இரவுல படுக்கைக்கு செல்கிற போது குறைந்தபட்ச திக்ருகளை கூட நம்மில் எத்தனை பேர் சொல்றோம்னு தெரியாது. நபிசுல்லாஸ்ல அவங்க இது மட்டுமல்ல, இது மாதிரி 7 சூறா ஓதுவாங்க. சுபஹான் அல்லதி சப்பஹ யுசப்பிஹூன்னு ஆரம்பிக்கிற 7 சூறாக்களை ஓதிட்டு தான் படுப்பாங்க. இரவுல அந்த அளவுக்கு இந்த சூறாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஓதப்பட்ட இந்த சூறாக்கள் எல்லாவற்றிலுமான ஒரு சாராம்சம் என்று பார்த்தால் சூரத்துன் நஹல், அதில் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறான். பனு இஸ்ராயலை பத்தி நாம முன்பே சொல்லியிருக்கிறோம். இந்த சூறாவுடைய ஆரம்ப வசனங்கள், கடைசி வசனங்கள், அதனுடைய விளக்கங்கள், அதை படித்தாலே இன்றைக்கு பலஸ்தீன்ல என்ன நடக்குது, கடந்த காலத்துல என்ன நடந்துச்சு, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே அல்லாஹ் சொல்றான். யூதர்கள் பைத்துல் முகத்தஸ்ல என்னென்ன செய்வாங்க, செஞ்சா என்னென்ன நடக்கும், எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது, இது எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டான். யூதர்கள் செய்த அட்டூழியத்தினால உலகம் பூரா அவங்க சிதறடிக்கப்பட்டாங்க. கியாமத்துக்கு முன்னால எல்லாரையும் அங்க கொண்டு வருவேன்னு அல்லாஹ்வே சொல்றான். ஃபைதா ஜாஅ வஅதுல் ஆகிரத்தி ஜினா பிக்கும் லஃபீஃபா, எல்லாத்தையும் நான் கொண்டு வருவேன்னு அல்லாஹ் சொல்றான். அதான் இன்னைக்கு நடக்குது. இப்பயும் உலகத்தில் உள்ள எல்லா யூதர்களும் அங்க இல்லை, பாதி தான் அங்க இருக்கிறான், மீதி பாதி பேர் உலகம் பூரா இருக்கிறான். யூதர்களே ஒரு சாரார் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜெருசலம் நமக்கு சொந்தமானது இல்லை, அது நம்ம கைவிட்டு போய் பல்லாயிரம் வருஷம் ஆச்சு, அது நமக்கு சொந்தமானது கிடையாது என்று அவங்களே சொல்றாங்க. ஆக இதுல அவங்களுடைய அந்த வரலாறுகள் இருக்கிறது. இந்த பனு இஸ்ராயீல் சூறாவுல ஒரு 24 உபதேசம் அல்ல, 24 உபதேசம். குர்ஆன்ல உள்ள உபதேசங்களை யாருனாலும் படிக்கலாம், சட்ட வசனங்களை எல்லாரும் படிக்க முடியாது, படிக்கவும் கூடாது. உபதேசத்தை படிக்கலாம். ஒரு 24 உபதேசங்கள் வகதா ரப்புக அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் வருது. ஆரம்பமும் அல்லாஹ்வுக்கு என வைக்காதீங்க, அவனை தவிர யாரையும் வணங்காதீங்க, முடிவும் அதுதான். நடுவுல பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யறது. இந்த 24 உபதேசத்துல 6 உபதேசங்கள் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டதுதான்.
அவங்களுக்கு உபகாரம் பண்ணணும். வயோதிகத்துல அவங்கள பார்த்து சீன்னு சொல்லக்கூடாது, அவங்கள அதட்டக்கூடாது, அவங்கள்ட்ட கனிவா பேசணும், அவங்கள்ட்ட பணிவா நடக்கணும், அவங்களுக்காண்டி துவா செய்யணும். ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. 6 விஷயங்கள் பெற்றோரோடு சம்பந்தப்பட்டதான் இந்த 24 உபதேசத்துல. அதன் பிறகு வறியவர்களுக்கு கொடுக்கணும், வழிப்போக்கர்களுக்கு கொடுக்கணும், உறவினர்களுக்கு கொடுக்கணும், வீண் விரயம் செய்யக்கூடாது, தாராளமா செலவு பண்ணணும். அதே நேரத்துல ரொம்ப ஊதாரித்தனமாகவும் செலவு பண்ணக்கூடாது, கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது. இப்படி அல்லாஹ் பல அறிவுரைகளை இந்த 24 உபதேசத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அது பத்தியும் இந்த சூறால வரும். பனு இஸ்ராயில்ல ஃபஜ்ருடைய தொழுகையை பத்தி அல்லாஹ் சொல்றான். ஃபஜ்ரு தொழுகையில குர்ஆன் ஓதப்படுகிற போது மலக்குகள் அதை கேட்க ஆஜராகிறாங்கன்னு சொல்றான். பெருமானாருக்கு அல்லாஹ் விசேஷமா உத்தரவிடுறான், இரவுல எழுந்து தஹஜ்ஜத் தொழுங்கள் என்று. தஹஜ்ஜத் தொழுகை ஆரம்பத்துல உம்மத்து மொத்தத்துக்குமே ஃபர்தா இருந்துச்சு. ஐவேளை தொழுகை கடமையாகிறதுக்கு முன்னால உம்மத்துல எல்லாருக்கும் கடமையா இருந்துச்சு. ஐவேளை தொழுகை கடமையான பிறகு தஹஜ்ஜுத் கடமை இல்லை, சுன்னத்தாக இருக்குது. ஆனால் அறிஞர்களில் ஒரு சாராரிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 5 நேர தொழுகை கடமையா இருப்பது போல தஹஜ்ஜுதும் கடமை. யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. நமக்கு 5 நேரம்னா அவங்களுக்கு 6 வேளை தஹஜ்ஜுதும் அவர்களுக்கு கடமை என்று அல்லாஹ் என்னங்க இந்த வசனத்துல வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி, இரவுல தஹஜ்ஜத் தொழுங்கன்னு சொல்றான். பிறகு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுக்கிறான், அஸா அன் யபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா, உங்களுக்கு அல்லாஹ் மகாம் மஹ்மூதை தருவான் என்று வாக்குறுதி கொடுக்கிறான். ஹம்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. ஹம்து அல்லாஹ்வை துதிப்பது புகழ்வது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அதனாலதான் தன்னுடைய வேதத்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றுதான் அவன் ஆரம்பிக்கிறான். இந்த உம்மத்து முந்தைய வேதங்கள்ல இந்த உம்மத்துக்கு சொல்லப்பட்ட பேர் என்ன? ஹாமிதூன், அல்லாஹ்வை புகழக்கூடியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போது அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுடைய உள்ளத்துல அவர்களுக்கு முஹம்மத் என்று பேர் வைக்குமாறு அல்லாஹ் போட்டான். அதனால முஹம்மத், அதுவும் எதுல இருந்து வந்தது? ஹம்து தான். நாளை மறுமையில பெருமானாருக்கு வழங்கப்படுகிற ஸ்தானம், பதவி, எந்த நபிக்கும் தரப்படாத ஒரு உயர்வு, அந்த பதவிக்கு பேரும் மகாமம் மஹமூதா, அதுவும் ஹம்திலிருந்து வந்ததுதான். நாளை மஹ்ஷர் மைதானத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தரப்படுகிற ஒரு கொடி, அந்த கொடிக்கு கீழே எல்லா நபிமார்களும் வந்துருவாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும். அந்த கொடிக்கு பேரும் லிவாவுல் ஹம்த் என்றுதான் சொல்லப்படும். சொர்க்கத்துல சொர்க்கவாசிகள் பேச்சு முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படி இந்த ஹம்துக்கும் இந்த உம்மத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருப்பதை நாம் இதுல சொல்லி இந்த சூறால அல்லாஹ் சொல்றான்.
யூதர்கள் பெருமானாரிடம் அடிக்கடி எதை பத்தியாவது கேட்டுக்கிட்டே இருப்பான், எதையாவது என்னங்க கேட்பான். ஈமான் கொள்ளவும் மாட்டாங்க, ஆனா சோதிப்பதற்கும் கூட பெருமானாருக்கு ரொம்ப தொந்தரவும் கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு யூதர்கள் விசுலாசன் மஜ்லிஸ்ல வர்றாங்க. அப்ப இவர்கிட்ட எதையாவது கேட்போமா, அவர் நபியா இருந்தா சொல்றாரா பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறான். இப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, எப்ப நபின்னு சொல்லிடாத, அவருக்கு 4 கண்ணு முளைச்சிரும். நபின்னு சொல்றது நம்ம பேசிக்கிறது அவர் காதுல விழுந்துட்டா 4 கண்ணு முளைச்சிரும். இப்படி யூதர்கள் எதையாவது கேட்பாங்க. அதுல ஒண்ணுதான் ரூஹ பத்தி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி. ரூஹ குறித்து நாம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இந்த உடலுக்கும் ரூஹுக்குமான நிலைகள் எத்தனை என்பதை பல முறை சொல்லியிருக்கிறோம். ஒரு சாராம்சத்தை சொல்றோம். இப்படி பனு இஸ்ராயல்ல பல விஷயங்கள் அல்லாஹ் குறிப்பிடுறான். அடுத்து ஓதப்பட்டது சூரத்துல் கஹ்ஃப். கஹ்ஃபுடைய வரலாறு நமக்கு தெரியும். அதுல அல்லாஹ் தஆலா பல சம்பவங்களை சொல்றான். குகை தோழர்களை பத்தி சொல்றான். ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தருக்கு அல்லாஹ் தோட்டங்கள் நிறைய கொடுத்திருந்தான், இன்னொருத்தர் ஏழையா இருந்தாரு. அவங்களுடைய வரலாற சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற சொல்றான். துல்கர்னைன், யஜூஜ் மஜூஜுடைய வரலாறு, இதெல்லாம் இந்த சூறால இருக்கு. இந்த கஹ்ஃப் சூறாவை வெள்ளிக்கிழமை ஓதுமாறு சொன்னாங்க. முழுசா ஓதினாலும் நன்மை இருக்குது, 10 ஆயத்து ஓதினாலும் நன்மை இருக்குது, ஆரம்ப 3 ஆயத்து ஓதினாலும் நன்மை இருக்கு. ஆக கடைசி நிலை முதல் 3 ஆயத்துகளாவது ஓதக்கூடிய பழக்கம் இருக்கும். இந்த கஹ்ஃப்ல வரக்கூடிய ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவத்தை தான் நான் கொஞ்சம் சொல்ல விரும்புறேன். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல பலவிதமான படைப்புகளை அல்லாஹ் வச்சிருக்கான். இப்படித்தான் யாரையும் படைக்கணுங்கிறது இல்லை, இல்லையா? தாயும் தந்தையும் இல்லாம ஆதம் அலைஹிஸ்ஸலாம படைச்சான். தந்தை இல்லாமல் ஒரு பெண்ணின் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம படைச்சான். அவனுடைய படைப்புகள் இப்படித்தான் என்று இல்லை, எல்லாவற்றின் மீதும் அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது. அவனுடைய ஒரு அற்புத படைப்புகளில் ஒருவராக தான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அறியப்பட்டார். ஹதிர் என்பது அவருடைய இயற்கையான பெயர் அல்ல, அது அவருடைய பட்ட பெயர். அவருடைய பெயர் என்பது பல்யா. ஹதிர் அப்படின்னு சொன்னா அவர் எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் நின்றாலும் அந்த இடம் பசுமை ஆயிடும். அவர் உட்காருகிற இடம் பசுமை ஆயிடும். அதனால பசுமையாக்குபவர் என்ற பெயர் அவருக்கு ஹதிர்னா அதான் அர்த்தம். இது சஹி புகாரில் என்னங்க வருது. இந்த ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, அவங்க மனித இனத்துல உள்ளவரா மலக்குடைய இனத்தை சார்ந்தவரா? உலமாக்கள்ல சில பேர் சொல்றாங்க அவர் வானவருடைய இனத்தில் உள்ளவர், ஆனா மனித தோற்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான நேரத்துல உதவிகள் செய்வாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. சில பேர் அப்படி சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க இல்ல அவர் மனித இனத்துல உள்ளவர் தான். மனித இனத்துல உள்ளவர்னா அவர் யாருடைய வம்சாவளியில வர்றாரு? சிலர் சொல்றாங்க அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகங்கிறான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் கதிர் என்று சொல்றான். அப்படின்னா அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து இருக்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் வரைக்கும். இப்பயும் இருக்கிறாரா அப்படின்னா உலமாக்கல்ல ஒரு பெரிய கூட்டம் இப்பயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அப்ப நிரந்தரமா இந்த உலகத்துல இருக்க முடியுமா? அப்படி அது குர்ஆன் ஆயத்துகளுக்கு எதிரானதா இல்லையானா இல்ல. அதுக்கும் பல விளக்கங்கள் எல்லாம் உலமாக்கள் சொல்றாங்க. அவரை பெருமானார் சிலதான் சந்திச்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் சந்திச்சிருக்கிறாங்க என்றெல்லாம் பல்வேறு நிகழ்வுகளை உலமாக்கள் தங்களுடைய நூல்கள்ல சொல்றாங்க. இப்போ அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. சிலர் சொல்றாங்க அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள்ல வர்றவர் என்று சொல்றாங்க. மொத்தத்தில் அல்லாஹ் வந்து அவரை ஒரு அதிசயமான ஒரு படைப்பாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்ப குர்ஆன்ல ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, ஒரு மனிதர் ஒரு ஊரை கடந்து போறாரு, அந்த ஊரை அல்லாஹ் தண்டிச்சான். இப்ப இந்த ஊரை அல்லாஹ் வந்து எப்படி மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவான் என்று அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் அல்லாஹ் மரணிக்க செஞ்சான். 100 வருஷம் மூத்தா போயிட்டார். 100 வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் திரும்ப அவருக்கு உயிர் கொடுத்தான். அந்த மனிதர் யாருன்னு ஒரு கருத்துல கதிர் அலைஹிஸ்ஸலாம்னு ஒரு கருத்து. அந்த 100 வருஷம் மரணித்து உயிர் பெற்று எழுப்பப்பட்டார் இல்லையா, அவர் வந்து கதிர் அலைஹிஸ்ஸலாம் தான். அப்போ ஒரு தடவை 100 வருஷம் அவரை மூத்தாக்கிட்டான். 100 வருஷம் அவர் என்னங்க மூத்தாகி திரும்ப எஞ்சிட்டார். அதுக்கப்புறம் இனி அவருக்கு மௌத்தே இல்லை. மொதல் சூர் ஊதப்படுற வரைக்கும் துனியால கதிர் அலைஹிஸ்ஸலாம் இருந்துகிட்டே இருப்பாங்க என்று சொல்றான். அல்லாஹ் அவருக்கு அவ்வளவு பெரிய ஆயுள கொடுத்திருக்கிறான். சிலருடைய கருத்துப்படி அவர் தஜ்ஜால் வர்ற வரைக்கும் இருப்பார். தஜ்ஜால் வரும்போது தஜ்ஜாலுக்கு முன்னால ஒரு வாலிபர் வருவார். அந்த வாலிபருடன் தஜ்ஜால் கேட்பான், நான் கடவுள் என்று நம்புறியான்னு சொல்லி. இல்ல நம்ப மாட்டேன்னு சொல்லுவான் அந்த வாலிபர் சொல்லுவான். அப்போ அவன் வந்து தன்னுடைய அற்புதங்களை எல்லாம் காட்டுவான். இப்ப நான் கடவுள் நம்புறியான்னு கேட்பார் அந்த தஜ்ஜால் கேட்பான். அப்ப அவங்க சொல்லுவாங்க, முன்னை விட அதிகமா நீ பொய்யன், இப்ப நான் உறுதியா நம்புறேன்னு சொல்லி. அப்ப தஜ்ஜால் வந்து அந்த வாலிபரை ஒரு ரம்பத்தால 2 துண்டா வெட்டி போடுவான். அந்த வாலிபர் யாருன்னா கதிர் அலைஹிஸ்ஸலாம் தான் சொல்லப்படும். இப்ப அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல இப்படியும் அல்லாஹ் சில பேர் என்ன செஞ்சிருக்கிறான், வச்சிருக்கிறான். சொல்றாங்க நபிமார்கள்ல இவர் நவீன் வச்சுக்கிட்டா நபிமார்கள்ல 4 பேர்த்த அல்லாஹ் இன்னும் வரைக்கும் உயிரோட வச்சிருக்கிறான். 2 பேரை வானத்துல வச்சிருக்கிறான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். பூமியில 2 நபிமார்களை உயிரோட வச்சிருக்கிறான், ஹதிர் அலைஹிஸ்ஸலாமையும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாமையும் என்று ஒரு கருத்தை உலமாக்கல் பதிவு செய்யறான். அப்போ ஹதிர் உயிரோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம் தொடர்ந்து இருக்கிறதுக்கு? அல்லாஹ் உலகத்துல ஒரு இடத்துல, கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல ஒரு நதி இருக்குது. அதுக்கு பேரு மா உல் ஹயாத், ஜீவ நதி. அந்த நதியினுடைய தண்ணியை யார் குடிச்சாலும் அவருக்கு மௌத்து வராது.
அவருக்கு என்ன வராதுங்க? மௌத்து வராது. அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு ரெண்டு பேர் தான் போய் சேர முடிந்தது. ஆனா அந்த தண்ணிய அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தான் குடிக்க முடியும்னு நல்லா எழுதி வச்சிருந்தான். அந்த தண்ணியை குடிப்பதற்காக துல்கர்னைனும் ஹதிரும் போனாங்க. துல்கர்னைனை முந்தி ஹதிர் போய் அந்த தண்ணியை குடிச்சிட்டார். துல்கர்னைனால முடியல. அந்த தண்ணியை குடிச்சா அவருக்கு மௌத்து இல்லை. அப்ப அதனால அந்த மாவுல் ஹயாத் என்ற ஜீவ நதியில உள்ள அந்த தண்ணியை அவர் குடிச்சதுனால அவருக்கு மரணமே இல்லைன்னு சொல்லப்படுது. அல்லாமா இப்னு ஹஜர் அவர்கள் தன்னுடைய ஃபத்ஹுல் பாரிங்கிற நூல்ல பல அறிவிப்புகளை கொண்டு வர்றாங்க. பெருமானார் காலத்துல பல முறை அவர் வந்திருக்கிறார். அவர் வந்திருக்கிற ஓச சத்தம் என்னங்க கேட்டிருக்குது. ஒரு முறை பெருமானாருடைய மஜ்லிஸ்ல ஒரு சலாம் சொல்ற சத்தம் கேட்குது. சஹாபாக்கெல்லாம் தேடுறாங்க, கண்ணுக்கு யாருமே தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, போய் வந்த அந்த நபரிடத்துல போய் எனக்காக பாவ மன்னிப்பு தேடுமாறு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அனசும் போய் சொல்றாங்க, அந்த சத்தம் வந்த இடத்துல போய் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவ மன்னிப்பு தேட சொல்றாங்கன்னு சொல்லி. அப்ப அங்கிருந்து ஒரு குரல் வந்தது, நீங்க என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுமாறு சொல்வதா? அல்லாஹ் உங்களை எப்படி சிறப்பாக்கி இருக்கிறான், மாதங்களில் ரமதான் எப்படி சிறந்ததோ நபிமார்களில் நீங்கள் அப்படிப்பட்டவர்கள், நீங்க போய் என்ட போய் பாவ மன்னிப்பு தேட சொல்றீங்களே என்று அவங்க சொன்னதா. அதற்கு பிறகுதான் தெரிய வந்தது அந்த குரல் யாருடையது, ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையதுன்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்த நேரத்துல ஒரு குரல் அங்கிருக்கிற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னது. அந்த குரல் ஹதர் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல் என்று ஹதரத் அபூபக்கரும் உமரும் சொன்னதாக சரித்திரத்துல இருக்குது. இப்படி ஹதரத் அலி பார்த்ததாக, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹதர் அலைஹிஸ்ஸலாமோடு பேசியதாக பல்வேறு வரலாறுகளை பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் அப்படியும் உலகத்துல சில பேர்த்த வச்சிருக்கிறான் என்பதை வந்து நாம என்ன செய்ய முடியுது, தெரிய முடியுது. உலமாக்கல்ல ஒரு சாரார் இப்படி சொல்றாங்க, அவர் உயிரோடு தான் இருக்கிறார். இப்ப இந்த ஹதீருடைய சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல எதுக்காண்டி சொல்றான்? மூசா அலைஹிஸ்ஸலாம அவரை போய் சந்திக்க வச்சு எதுக்காண்டி சொல்றான் அப்படின்னா, இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, அந்த நிகழ்வுகளுடைய உண்மையான பின்னணி என்ன அது நமக்கு தெரியாது. நாம வெளிப்படையான அறிவு தான் நமக்கு இருக்கே தவிர அந்தரங்க அறிவு இல்லை. அல்லாஹ்வுடைய எல்லா செயலுக்கு பின்னாலையும் ஒரு அந்தரங்கம் இருக்குது. அந்த அந்தரங்கம் தெரிஞ்சா இந்த உலகத்துல நடக்கிற எதுவுமே கெட்டது கிடையாதுன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். குர்ஆன்ல இந்த அந்தரங்க ஞானத்தை பெற்ற ஒருத்தரை பத்தியும் அல்லாஹ் சொல்லணும் என்பதற்கு தான் என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறாரு. ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற ஒரு இடம், பாரசீக கடலும் ரோமானிய கடலும் சங்கமிக்கிற இடம். அங்க என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறார். உங்களை விட அவர் பெரிய ஞானம், அவருக்கு வேறொரு ஞானம் தரப்பட்டிருக்குது, அவரை போய் சந்திங்க என்று அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு பெரிய நபி, தௌராத் வழங்கப்பட்ட ஒரு மகத்தான நபி.
கல்விக்காக என்ன செய்யறாங்க, தன்னுடைய மாணவர் தன்னுடைய சீடர் யூசுவை அழைத்து கொண்டு அல்லாஹ் சொன்ன மாதிரி ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்திற்கு போறாங்க. போகும்போது என்ன செய்யறாங்க, வழியில பசிச்சா சாப்பிட்றதுக்கு ஒரு பொரிச்ச மீன்ல உப்பு தடவி அதையும் எடுத்துக்கிறாங்க. போய் என்ன செய்யறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பாறை வரும்போது அந்த பாறையில ஓய்வெடுக்கிறதுக்காண்டி தங்கின இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் அப்படியே கண்ணை சந்தர்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணை இருந்த நேரத்துல இந்த யூசு இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன செய்யறாரு, ஒது செய்யறதுக்காக போறார். அவர் ஒது செய்கிற நேரத்துல இந்த மீன் உயிர் பெற்று துள்ளி எழுந்து கடலுக்குள் குதிக்குது. அவர் ஒது செய்யற நேரத்துல இந்த மீனுக்கு உயிர் வந்துருது. அப்ப செத்தவைகள் அதற்கு அல்லாஹ் உலகத்துல உயிர் கொடுப்பான் என்பதை பல முறை நாமளும் சொல்லி இருக்கிறோம். பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. செத்து போன மீன் அதுக்கு உயிர் வந்துருச்சு. பெருமானார் காலத்துல அது மாதிரி சம்பவம் நிறைய நடந்துச்சு. கைபர் வெற்றிக்கு பிறகு கைபர்ல உள்ள ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க. அது ஆட்டிறைச்சி, அறுக்கப்பட்டு சமைக்கப்பட்ட இறைச்சி. அந்த ஆட்டிறைச்சியினுடைய கவலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து வாயில வைக்கிறாங்க. அந்த இறைச்சி பேசியது, அல்லாஹுடைய தூதர் அவர்களே என்ன சாப்பிடாதீங்க, எனக்குள் விஷம் இருக்குது. அதாவது மீன் மீனா தான் இருக்குது, மீனு தான், இன்னும் அதை வெட்டப்படலை, இங்க இறைச்சி சமைக்கப்பட்டு விட்டது. அந்த இறைச்சி பெருமானாரிடம் சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே சாப்பிடாதீங்க, எனக்குள் விஷம் இருக்குது. அப்ப இது நபிமார்கள் நல்லோர்கள், நபிமார்களுக்கு நடந்தா அதை முஅஜிஸான்னு சொல்லுவாங்க. நல்லோர்களுக்கும் நடக்கும் இது மாதிரி கராமத்துகள் நடக்கும். சஹாபாக்கள் காலத்துல நடக்காததில்லை. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு காலத்துல அலாவுல் ஹதரமிங்கிற சஹாபி தலைமையில ஒரு படைப்பிரிவு போவாங்க. வழியில கடுமையான தாகத்துல சிரமப்பட்டு தண்ணீர் கிடையாது, பாலைவன பிரதேசம். அவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் ரெண்டு ரக்கா தொழுங்க, அல்லாஹ் நமக்கு தண்ணி கொடுப்பான். ரெண்டு ரக்கா தொழுதாங்க. வானத்திலிருந்து நாம நல்லிய திறந்தா தண்ணி விழுற மாதிரி அப்படியே தண்ணி விழுந்துச்சு. எல்லா சஹாபாக்களும் தங்களுடைய தோல் பைகள்ல அப்படியே தண்ணியை பிடிச்சுக்கிட்டாங்க. ஆக இது போன்ற அற்புதங்கள் நடப்பது உண்டு. அப்போ அந்த யூசுப் வந்து உதவி செய்யற நேரத்துல இந்த மீன் துள்ளி குதிச்சிருச்சு. அவரும் பாக்குறாரு, மீன் வந்து துள்ளி குதிச்சதை பாக்குறார். இப்ப அங்கதான் அல்லாஹ் சொன்ன இடம் அந்த இடம் தான். ஆனா இவர் உதவி செஞ்சுட்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமை எழுப்பி சொல்லல, சொல்றதுக்குள்ள அவரும் தூங்கிட்டார். எஞ்சா சொல்லலாம்னு நினைச்சாரு, தூங்கிட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் கண் விழித்த பிறகு வாப்பா போலாம் அப்படின்னு சொன்னாங்க. இவர் விஷயத்தை நடந்தது சொல்லவே மறந்துட்டார்.
மறந்து போறாங்க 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 போறாங்க. அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் பசிக்குதுப்பா, நம்ம கொண்டு வந்த மீனை எடு அப்படின்னு சொல்லும் போதுதான் கூடையில மீன் இல்லை. அவர் சொல்றாரு, நான் மறந்துட்டேன், நாம எந்த பாறை கிட்ட தங்கி இருந்தோமோ அந்த பாறை கிட்ட அந்த மீனும் துள்ளி குதிச்சு போயிடுச்சு. அந்த இடம் தான் ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம். அந்த நல்லடியார் அங்கதான் இருக்கிறாங்க. அப்ப அவருக்கு சரி வா, திரும்பி வா, திரும்பி ரெண்டு பேரும் வந்தாங்க. அல்லாஹ் அதையும் சொல்றான். இப்ப வந்து என்ன செய்யறாங்க, அவங்கள்ட்ட பணிவோடு கேட்கறாங்க, நான் உங்க கூட உட்காந்து சில ஞானங்களை கற்றுக்கொள்ளட்டுமா என்று. இப்ப மூணு விஷயங்கள் செஞ்சாங்க. யாரு? ஹதிர் அலைஹிஸ்ஸலாம். எந்த விஷயத்தை பத்தி நானாக சொல்லாத வரைக்கும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாமால முடியல. மூணு விஷயம்தான். ஒண்ணு, ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்கும் போது அந்த கப்பலில் தொலை போட்டாங்க. ரெண்டாவது, ரோட்ல போயிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டாங்க. மூணாவது, எந்த ஊர்ல விருந்தளிக்க மறுத்தாங்களோ அந்த ஊர்ல ஒரு விளப்போற சுவரை செப்பனிட்டு சரி பண்ணாங்க. இதான் பதில் செஞ்ச மூணு விஷயம். இந்த மூணு விஷயத்திற்குமான அந்தரங்கத்தை சொன்னாங்க, ஏன் நான் இப்படி செஞ்சேன்னு சொல்லி. இப்ப இது எதுக்காண்டி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா, இப்ப நாமளே பார்க்கிறோம், உலகத்துல வந்து எத்தனையோ நிகழ்வுகள் நம்மால யோசிக்க முடியல. இப்ப பலஸ்தீன்ல நடக்குது, கசால பார்த்தோம், சின்னஞ்சிறு குழந்தைகள் அப்பாவிகள் அவங்க எல்லாம் கொல்லப்படுறாங்க. எத்தனையோ பேருக்கு கேள்விகள் வருது. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் தான் அல்லாஹ் இந்த சம்பவத்தை சொல்றான். இதுக்கு பின்னால இருக்கிற நுணுக்கங்கள் உங்களுக்கு விளங்காது. அது அல்லாஹ் சிலருக்கு அந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறான். இப்படியெல்லாம் ஏன் நடக்குது உலகத்துல நடக்குது? திடீர்னு நல்லா இருந்தாரு மொத்தா போயிட்டார், நல்லா இருந்தவர் திடீரென்று பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்தை மொத்தமா திடீரென்று இழந்துட்டார், ஒருத்தர் திடீரென்று பணக்காரர் ஆகிறார். இப்படியெல்லாம் உலகத்துல நடக்குது. இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால அல்லாஹ் எல்லா சம்பவத்திலையும் ஒரு நுணுக்கத்தை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறது தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான். உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நுணுக்கம் இருக்கும். நாம அதை புரிந்தாலும் புரியாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய விதியை நாம ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் இந்த சம்பவங்களை சொல்றான். அப்ப குர்ஆன்ல வெளிப்படையான ஞானங்களை கொண்ட வேதமா குர்ஆன் இருந்தாலும் அந்தரங்க இல்முகளும் குர்ஆன்ல இருக்குது. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, குர்ஆன்ல இல்லாத ஞானம் இல்லை, அதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நம்மள்ட்ட கிடையாது, எல்லா ஞானங்களும் குர்ஆன்ல இருக்குதுன்னு சொல்லி. ஆக அந்த அடிப்படையில தான் ஒரு கல்விக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் தேடி போறாங்க. இந்த கல்வி பயணத்துல கலைச்சு போறாங்க. அவங்களே சொல்றாங்க, லக்கது லகீனா மின் சஃபரினா ஹாதா நஸபா, நம்ம ரொம்ப போய் களைச்சு போயிட்டோமான்னு சொல்லி. இன்னைக்கு நாம உட்கார்ந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் கேட்கிறோம், மார்க்கத்தை தெரிந்து கொள்ள எல்லா வழியும் இருக்குது.
கல்விக்காக நாம கஷ்டப்படுறதே கிடையாது. அறிஞர்கள் கல்விக்காக பல மைல் தூரம் போவாங்க, பல்லாயிரம் மைல் தூரம் போவாங்க. கல்வியின் ஆர்வமுடையவர்களிடத்துல அந்த தேட்டம், அந்த கஷ்டம் இருக்கதான் செய்யும். 2018 ஹஜ்ஜுக்கு சென்ற நேரத்துல அங்க ஒரு பெரிய ஒரு ஷேக் இருக்கிறான், ஹாத்திமுல் அவுனின்னு சொல்லி. அவங்க பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்தவரும் கூட, ஒரு ஹதீஸ் கலையில ஒரு அறிஞரும் கூட. அவங்கள சந்திக்கணும்னு ஒரு ஆசை. இப்போ அவங்களுடைய ஃபோன் நம்பரை வாங்கி அவங்கள சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவரோடு அவங்கள சந்திக்கிறதுக்காக போறோம். அவங்க மக்காவுடைய உம்முல் குரா யூனிவர்சிட்டி அங்க ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க. அந்த வளாகத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒரு கார் டிரைவரை பிடிச்சி பேசி என்ன செஞ்சோம், போனோம். போனா அவனுக்கு, அந்த டிரைவருக்கு அவங்க சொல்லக்கூடிய இடம், ஷேக் சொல்லக்கூடிய இடமே அவனால கண்டுபிடிக்க முடியல. எங்கெல்லாமோ சுத்துறோம், அங்க தெரியும் ரோடு எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும், அங்க உள்ள ஹைவேலாம் எப்படி நமக்கு தெரியும். ரொம்ப நேரமா சுத்துறோம். ஒரு கட்டத்துல அவனும் எரிச்சப்படுறான். அங்க உள்ள அரபு டிரைவர்கள் கோபக்காரர்கள், எங்கேயாவது எரிச்சப்பட்டானா நடு ரோட்ல பாலைவனத்துல இறக்கி விட்டுருவான். அவனை ஒரு வழியா அரபியில பேசி தாஜா பண்ணி அப்படி இப்படி பேசி ஒரு வழியாக அந்த ஷேக் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு வழியா போயிட்டோம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல போய் இறங்கிட்டோம். சரி, இவன் நம்மள்கிட்ட ஒரு பெரிய காசு தீட்டிடுவான், பெரிய காசு போயிரு எக்கச்சக்கமா கேட்பான். ஏன்னா காசு நிறைய தான் கேட்பாங்க பொதுவாகவே. அந்த கார்ல இருந்து இறங்கும் போது என்ன அறியாம நான் இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே இறங்குனேன். லக்கது லகீனா மின் சஃபரினா ஹாதா நஸபா, இந்த பயணத்துல ரொம்பவே களைச்சு போயிட்டோம்னு சொல்லி நான் இந்த ஆயத்தை ஓதணும். அந்த டிரைவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டான். ஏன்னா அவங்க இந்தியர்கள்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. இந்த ஆயத்தை எப்படி நீ ஓதுனேன்னு சொல்லி, ஆமாப்பா நானும் படித்தவன் தான், ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அப்போ பாருப்பா, ஒரு கல்வியை தேடி, ஒரு கல்வியாளரை தேடி இவ்வளவு நேரம் சுத்தி கடைசியில இப்போ வந்து இறங்கி இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாமை தேடி களைச்சு போனதா சொன்னாங்க இல்லையா, நம்மளும் களைச்சு போயிட்டோம்னு சொல்லி இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டான். காசும் பெருசா வாங்கல, கொஞ்சம் காசு வாங்கிட்டான். எதுக்காக சொல்றோம், ஒரு அறிஞரை சந்திக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாவது சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இது குர்ஆன்ல நபிமார்கள் மூலமாக நமக்கு கற்றுத்தரோம். இப்ப நாமளும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள என்ன முனைப்பெடுக்கிறோம். உலமாக்கள் இருக்கிறாங்க, எல்லா பகுதியிலையும் சட்டங்கள் தெரிஞ்ச அறிஞர்கள் இருக்கிறாங்க. நாம கேட்கறதுல பெருசா பயணம் செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது. கேட்டுறதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அவ்வளோ பெரிய நபி ஒரு மனிதரை தேடி பயணம் செய்யறாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அறிஞர்களை தேடி பயணம் செய்யணும். அறிஞர்கள்ட்ட போய் பணிவோடு, மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பணிவா கேட்கறாங்க, நான் உங்கள்கிட்ட இருந்து கல்வியை கற்றுக்கொள்ளட்டுமான்னு சொல்லி. எவ்வளவு பெரிய நபி அவங்க, தௌராத் வழங்கப்பட்ட அல்லாஹ்வோடு பேசியவங்க. அறிஞர்கள்ட்ட கல்வி கற்றுக்கொள்வதை ஆர்வமூட்டும் விதமாக அல்லாஹ்வுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கு பின்னாலும் ஒரு ரகசியம் இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் அல்லாஹ் இந்த வரலாறுகளை சொல்றான். குர்ஆனுடைய வரலாறுகளை அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.